Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு என்பது உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த கந்தவர் ஐயாவுடைய புகைப்படத்தை இன்னைக்கு வெளியிட போறோம். இந்த பௌர்ணமி நாளில், இந்த பௌர்ணமி தினத்தில் தீர்க்க சுமங்கலி மாரியம்மனை வணங்கி அந்த கந்தவர் ஐயாவுடைய புகைப்படத்தை வெளியிட போறோம். வெற்றிகள் பல குமிய, நல்லதொரு விஷயங்கள் நம்ம வாழ்வுல நடக்க, நல்ல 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 விஷயங்கள் நம்மளுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க அவரை பயணிங்க, அவர்கிட்ட வேண்டிக்கிங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். அவருடைய புகைப்படத்தை கேட்ட அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. நம்ம கந்தவர் ஐயா இன்று முதல் நம் கண்களுக்கு காட்சியளிக்கிறார், விருந்தளிக்கிறார். அவருடைய அந்த காட்சி நிச்சயம் எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு நான் நம்புறேன். எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு, முருகப்பெருமானையும் வேண்டிக் கொண்டு, அவர் பக்தியில் மிகுந்து முருகப்பெருமானை வணங்கி அந்த தருணங்கள் மீண்டும் ஒரு முறை அவருடைய உருவம் முருகப்பெருமானுக்கு காட்சியளிக்கட்டும்னு சொல்லி இந்த ஒரு நிகழ்வை கண்டிப்பாக உங்களுக்கு பரிசளிக்கிறேன். இன்று கந்தவர் ஐயாவுடைய புகைப்படத்தையும் தீர்க்க சுமங்கலி அம்மாவுடைய அருளையும் உங்களுக்கு பரிசாக நான் கொடுக்குறேன். பாருங்க மக்களை. Thank you so much. நன்றி, வணக்கம்.
எந்த ஒரு புள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தம் பொங்கு.
பண்ண பட்டி மாரியம்மாவே நீ சுயமாக மாறியவளே. வேப்ப மரத்து அடியினிலே நீ அடம் பிடித்து அமர்ந்தவளே. பண்ண பட்டி மாரியம்மாவே நீ சுயமாக மாறியவளே. வேப்ப மரத்து அடியினிலே நீ அடம் பிடித்து அமர்ந்தவளே. வளையல் மஞ்சள் குங்குமம் நீ கேட்பவளே, மனம் குளிர்ந்தவளே சுமங்கலி மாரியம்மா. வளையல் மஞ்சள் குங்குமம் நீ கேட்பவளே, மனம் குளிர்ந்தவளே சுமங்கலி மாரியம்மா. எங்களை கைவிடாமல் பார்த்து கொண்டவளே வண்ணம்பட்டி சுமங்கலி மாரியம்மாவே. எங்களை கைவிடாமல் பார்த்து கொண்டவளே வண்ணம்பட்டி சுமங்கலி மாரியம்மாவே.
வண்ணாப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணாப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. மனமுருகி நாங்கள் உன்னை நாடி வந்தால் தீராத துன்பம் எல்லாம் தீர்ந்து விடுமே. வண்ணாப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, அவதாரமாக நீ மாறியவளே. மனமுருகி நாங்கள் உன்னை நாடி வந்தால் தீராத துன்பம் எல்லாம் தீர்ந்து விடுமே. வண்ணாப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, அவதாரமாக நீ மாறியவளே. சொந்த ஊரிலே நீ பெண்ணாக பிறந்தவளே, வயதுக்கு வராமல் திருமணமும் நடந்ததம்மா. சொந்த ஊரிலே நீ பெண்ணாக பிறந்தவளே, வயதுக்கு வராமல் திருமணமும் நடந்ததம்மா. ஊரில் எல்லோரும் கேலி கிண்டல் செய்தார்கள், ஊரில் எல்லோரும் கேலி கிண்டல் செய்தார்கள். நீ அக்னியில் இறங்கி திருமலை அம்மனாக காட்சி தந்தாயே. ஓம் தீர்க்க சுமங்கலி மாரியம்மாவே நமக. ஓம் வண்ணாப்பட்டி மாரியம்மாவே நமக. ஓம் மகா காளியம்மாவே நமக. ஓம் உலகையாளும் சுமங்கலியே நமக. ஓம் அகிலத்தை ஆட்டி படைக்கும் மகா காளியே நமக. ஓம் அம்மனாக உருவெடுத்த மாரியம்மாவே நமக. ஓம் ஸ்ரீ ஓங்காரி மாரியம்மாவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகாளி அம்மனே நமக. ஓம் ஸ்ரீ முத்துமாரியே நமக. ஓம் திருமலை அம்மனே நமக. அக்கினியில் தீர்க்க சுமங்கலியாய் நீ ஜோதியாக எல்லோரையும் கதி கலங்க வைத்தாயே. முக்கோடி தேவர்களும் ஆதரித்து இந்த மண்ணைய மக்களையும் காப்பாற்றிட ஆதரித்தாயே. நோய் நொடிகள் இல்லாமல் வண்ணாப்பட்டியில் அன்று முதல் இன்று வரை எல்லோரும் நாங்கள் உங்கள் தெய்வாலே வாழ்கிறோமே. பேச்சை அம்மனாக உருவெடுத்து பேச முடியாதவரை பேச வைத்தாய். மகா காளியாய் நீ உருவெடுத்து அசுரர்களை நீ அழித்தாயே. இந்த மண்ணையும் மக்களையும் பொன்னாக்கினாலே இது மண்ணு அம்மனாக உருவெடுத்து மண்ணையும் மக்களையும் பொன்னாக்கினாலே இது மண் அம்மனாக நீ உருவெடுத்து அந்த மண்ணிலே நீ வாழ்கின்றாயே. வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா.
மார்கழி மாதம் தோறும் பஜனை பாடி நெய் விளக்கேற்றி உன்னை வணங்கி வருவோம் அம்மா முத்துமாரி. உனக்கு மாவிளக்கு படையலிட்டு மார்கழி மாதம் தோறும் உன்னை வணங்கி வருவோம் அம்மா முத்துமாரி. முத்து முத்தெடுத்த முத்துமாரி, நீ முந்தானை முடிஞ்சு வர்ற முத்துமாரி. முத்து முத்தெடுத்த முத்துமாரி, நீ முந்தானை முடிஞ்சு வர்ற முத்துமாரி. முத்து முத்தெடுத்த முத்துமாரி, நீ முந்தானை முடிஞ்சு வர்ற முத்துமாரி. மஞ்சள் முகத்தவளே முத்துமாரி, நீ சிம்ம வாகினியே முத்துமாரி. மஞ்சள் முகத்தவளே முத்துமாரி, நீ சிம்ம வாகினியே முத்துமாரி. முத்து முத்தெடுத்த முத்துமாரி, முந்தானை முடிஞ்சு வர்ற முத்துமாரி. முத்து முத்தெடுத்த முத்துமாரி, முந்தானை முடிஞ்சு வர்ற முத்துமாரி. கருமாரியானவளே முத்துமாரி, காடி பாளையத்தில் அமைந்தவளே முத்துமாரி. கோட்டை மாரியம்மன் முத்துமாரி, நீ தின்னூரில் உருவான முத்துமாரி. கருமாரியானவளே முத்துமாரி, காடி பாளையத்தில் அமர்ந்தவளே முத்துமாரி. கோட்டை மாரியம்மன் முத்துமாரி, நீ தின்னூரில் உருவான முத்துமாரி. கனகம்பள் ஆனவளே முத்துமாரி, பாளைய ஆலயத்தில் அமர்ந்தவளே முத்துமாரி. கனகம்பள் ஆனவளே முத்துமாரி, பாளைய ஆலயத்தில் அமர்ந்தவளே முத்துமாரி. சிவகாளியாக அவதரித்தாய் முத்துமாரி, சிவசக்தியாக ஆனவளே முத்துமாரி. சிவகாளியாக அவதரித்தாய் முத்துமாரி, சிவசக்தியாக ஆனவளே முத்துமாரி. முத்து முத்தெடுத்த முத்துமாரி, முந்தானை முடிஞ்சு வர்ற முத்துமாரி.
முத்து முத்தெடுத்த முத்துமாரி முந்தானை முடிஞ்சு வர்ற முத்துமாரி. சூலம் உடுக்கை கொண்ட முத்துமாரி இதயத்தில் உடுக்கை சத்தம் கேக்குதம்மா முத்துமாரி. பல்லாக்கில் அமர்ந்தவளே முத்துமாரி, நீ சிம்ம வாகினியே முத்துமாரி. சூலம் உடுக்கை கொண்ட முத்துமாரி இதயத்தில் உடுக்கை சத்தம் கேக்குதம்மா முத்துமாரி. பல்லாக்கில் அமர்ந்தவளே முத்துமாரி, நீ சிம்ம வாகினியே முத்துமாரி. ஏழு தலை பாம்புடைய முத்துமாரி, ஏழு கிரகங்களையும் ஆட்டி வைக்கும் முத்துமாரி. ஏழு தலை பாம்புடைய முத்துமாரி, ஏழு கிரகங்களையும் ஆட்டி வைக்கும் முத்துமாரி. தோஷங்களை தீர்ப்பவளே முத்துமாரி, பிள்ளை வரங்கேட்டால் தருபவளே முத்துமாரி. முத்து முத்தெடுத்த முத்துமாரி முந்தானை முடிஞ்சு வர்ற முத்துமாரி. முத்து முத்தெடுத்த முத்துமாரி முந்தானை முடிஞ்சு வர்ற முத்துமாரி.